அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் வருகின்ற சனிக்கிழமை ஆறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சனி மகா பிரதோஷம். சனிக்கிழமை வரக்கூடிய பிரதோஷ தினத்தில் நாம் சிவாலயத்திற்கு சென்று சிவபூஜையில் கலந்து கொண்டு சிவனை வழிபட்டு அவருக்கு மிகவும் அபிஷேகத்திற்கு பிடித்தமான பொருட்களை வாங்கி கொடுப்பதன் மூலம் நாம் எப்பிறவியில் பாவங்கள் செய்திருந்தாலும் அந்த பாவங்கள் விலகும், சனி தோஷம் அகலும், திருமண தடை நீங்கும், குடும்பம் நலம் பெறும். அதற்கு என்னென்ன பொருட்களை எல்லாம் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு இந்த பதிவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நம்ம தெய்வீக ஆற்றல் சேனலை இப்போ தான் பார்க்குறீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். பிரதோஷம் என்பது பாவங்களை போக்கக்கூடிய வேலை என்று பொருள். அமிர்தம் வேண்டி தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்தபோது முதலில் ஆலகால விஷம் தோன்றியது. தேவர்கள் உட்பட அகிலம் முழுவதுமே ஆலகால விஷத்தின் வெண்மை தாங்கிக் கொள்ள முடியாமல் தவித்தார்கள். அப்பொழுது அவர்களிடம் கருணை கொண்ட சிவபெருமான் ஆலகால விஷத்தை தாம் ஏற்றுக்கொண்டார். அவருடைய தொண்டைக்குழியில் போகும்போதே பார்வதி தேவி வந்து அவருடைய கழுத்தை பிடிச்சிட்டாங்க. அதனால் ஆலகால விஷம் அந்த கழுத்து பகுதியில் அப்படியே நின்றுடுச்சு. சிவபெருமானின் கருணைக்கு நன்றி செலுத்த தேவர்கள் சென்றபோது நஞ்சுண்ட பரமனின் மூச்சு காற்றுப்பட்டு தேவர்கள் அனைவரும் என்ன பண்ணாங்கன்னா மயக்கம் அடைஞ்சிட்டாங்க. தேவர்களை காப்பாற்றுவதற்கு நந்தி தேவர் அந்த நஞ்சு காற்றை உள்வாங்கி காற்றை வெளியிட்டார். இதனால் தேவர்கள் எல்லாருமே மயக்கம் தெளிந்து எழுந்துட்டாங்க. தேவர்களை காப்பாற்றிய நாள்தான் சனிக்கிழமை. தேய்பிறை திரையோதசி திதியில் சனிக்கிழமை என்பதனால் சனிக்கிழமையில் வரும் பிரதோஷம் சனி மகா பிரதோஷம் என்று சிறப்பிக்கப்படுகிறது. சனிக்கிழமை அன்று வரும் பிரதோஷத்தன்று விரதம் இருந்து அந்த ஈசன் எம்பெருமானை வழிபட்டால் சனியின் பிடியில் இருந்து விடுபடலாம். சனி தோஷம் விலகும். மற்ற பிரதோஷங்களை காட்டிலும் சனி பிரதோஷம் பன்மடங்கு பலன்களை அளிக்கக்கூடியது. சனி பிரதோஷத்தன்று கிரிவலம் சென்று வந்தால் பிறவி பிணி அகலும் என்று சித்தர்கள் கூறுகிறார்கள். ஒவ்வொரு வருடமும் வரக்கூடிய சனி மகா பிரதோஷத்தன்று நாம் விரதமிருந்து ஈசன் எம்பெருமானை, உலகை ஆளும் ஈசன் அவனை நினைத்து மனமாற வேண்டிக் கொண்டு பிரதோஷ வேளையில் கலந்து கொண்டு நாம் சிவனை வழிபட்டு வந்தால் எப்பேற்பட்ட தோஷங்களாக இருந்தாலும் அகலும். அதே போல் முற்பிறவியில் செய்த பாவங்கள், இப்பிறவியில் செய்த பாவங்கள் அனைத்து பாவங்களும் விடுவிக்கப்படும் அப்படின்னு சொல்லி சித்தர்கள் சொல்கிறாங்க. பிரதோஷ நேரம் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை உள்ள இடைப்பட்ட நேரத்தில் நீங்கள் சிவாலயத்திற்கு இந்த பொருட்களை எல்லாம் வாங்கி கொடுக்கலாம். பால், நெய், தேன், சந்தனம், தயிர், வில்வ இலை, அருகம்புல் மாலை, பச்சரிசி, அதை வந்து நீங்கள் மாவாக தான் கொண்டு கொடுக்கணும். தேன், இளநீர், உங்களுக்கு எந்த பொருட்கள் கிடைக்கிறதோ அந்த பொருட்களை நீங்கள் சிவபூஜைக்கு வாங்கி கொண்டு கொடுங்க. நந்தி பகவானுக்கு உங்கள் வீட்டில் உள்ள பச்சரிசி வெல்லம் கலந்து காப்பரிசியை நந்தி தேவருக்கு நெய்வேத்தியமாக நீங்கள் அன்று செய்து கொண்டு கொடுக்கலாம். அதை வந்து நீங்கள் அன்னதானமாக கொடுக்கலாம். அன்னதானம் செய்வதற்கு சனி பிரதோஷம் அன்று ரொம்பவும் ஒரு உகந்த நாள். நீங்கள் ஏதாவது தானம் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சனி மகா பிரதோஷத்தன்று தானம் செய்யும்போது அந்த தானம் நூற்றி இருபது வருடங்களுக்கு செய்யப்பட்ட தானமாக எடுத்துக்கொள்ளப்படும் அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லப்படுது. பிரதோஷ தினத்தன்று பிரதோஷ வேளையில் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்யப்படும் ஒவ்வொரு பொருளிற்கும் ஒவ்வொரு பலன்கள் இருக்குது. சிவபெருமானுக்கு தயிரால் அபிஷேகம் செய்தால் குழந்தை வரம் கிட்டும். சந்தன அபிஷேகம் செய்தால் ஆரோக்கியமும் அதிர்ஷ்டமும் பெருகும். அதே போல் கடன் தொல்லைகள் தீர வேண்டும் அப்படின்னு நினச்சோம்னா அரிசி மாவு உங்களால் முடிந்தளவு நீங்களே கூட அரிசி மாவு தயாரித்து அதை கொண்டு ஒரு படியளவு அல்லது ஒரு கப்பளவு நீங்கள் எடுத்துக்கொண்டு சிவன் கோவிலுக்கு பிரதோஷ வேளையில் கொடுங்க. அபிஷேகத்திற்கு அதை பயன்படுத்துவாங்க. இப்போ படித்து முடிச்சுட்டு வேலை இல்லாமல் நிறைய பேர் கஷ்டப்படுவாங்க. வேலை வாய்ப்பு உடனே கிடைக்கணும், வேலை வாய்ப்பு ஏற்படணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அவங்க கையினால் விபூதி ஒரு கைப்பிடி அளவு அல்லது ஒரு பாக்கெட் அளவு விபூதி வாங்கி கொண்டு சிவபூஜைக்கு கொடுங்க. சர்க்கரை வாங்கி கொண்டு கொடுக்கறதுனால நமக்கு எதிரிகள் தொல்லைகள் நீங்கும். அதே போல் இளநீர் அபிஷேகம் செய்யும்போது இளநீர் வாங்கி கொண்டு கொடுத்தீங்கன்னா உங்கள் குடும்பம் வந்து நல்ல பலன் பெறும், நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையை அமைச்சு கொடுக்கும். அதே போல் மரண பயம் நீங்கணும் அப்படின்னா ஒரு அஞ்சு எலுமிச்சம்பழம் வாங்கி அதை சுத்தமாக கழுவிட்டு உங்கள் கையினால் சாறு பிழிந்து அந்த சாறை ஒரு டப்பாவில் எடுத்துக்கொண்டு சிவன் கோயிலுக்கு பூஜைக்கு கொடுங்க. அந்த பயம் அகலும். நமக்கு சகல ஐஸ்வர்யமும் கிடைக்கணும் அப்படின்னா பஞ்சாமிர்தம் அபிஷேகம் செய்வதற்கு பஞ்சாமிர்தம் வாங்கி கொண்டு கொடுக்கலாம். சகல ஐஸ்வர்யங்களும் நமக்கு கிடைக்கும். ஆரோக்கியம் காக்க பால் வாங்கி கொண்டு கொடுக்கலாம். அரை லிட்டர் அல்லது ஒரு லிட்டர் உங்கள் வசதிக்கு ஏற்ப உங்களால் முடிந்த அளவு பால் வாங்கி கொண்டு கொடுங்க. பால் வாங்கி கொடுக்கறதுனால நமக்கு பித்ருக்கள் தோஷம் ஏதாவது இருந்தாலும் நீங்கிடும், பாவங்களும் நீங்கும். நெய் அபிஷேகம் செய்யறதுக்கு நெய் வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்வில் முக்தி கிட்டும். நம்ம சொல்லியிருக்கிற பொருட்கள் அனைத்துமே நம் வாழ்வில் கடைப்பிடித்துக்கிட்டு வந்தோம்னா நமக்கு அனைத்து விதமான சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். ஒரு சனி மகா பிரதோஷத்தன்று வழிபட்டால் அந்த பூஜையில் கலந்து கொண்டால் நூற்றி இருபது வருடங்கள் வழிபட்ட பிரதோஷ பலன்கள் நமக்கு கிடைக்கும். தீமைகள் எதுவாக இருந்தாலும் அகலும், பாவங்கள் அகலும். சனி பிரதோஷத்தன்று நாம் நந்தி பகவானையும் சிவபெருமானையும் வணங்கிவிட்டு சண்டிகேஸ்வரரையும் நீங்கள் மனசார வேண்டிக்கோங்க, தட்சிணாமூர்த்தியையும் வேண்டிக்கோங்க. நவகிரகங்களுக்கு அன்று சனிக்கிழமை என்பதனால் ஒரு எள் தீபம் ஏற்றி வச்சுட்டு ஒன்பது தடவை நவகிரகத்தை சுற்றி வாங்க. சனி தோஷம் எதுவாக இருந்தாலும் அகன்றுவிடும். சனி மகா பிரதோஷத்தன்று இந்த பொருட்களை எல்லாம் சிவபெருமானுக்கு பிரதோஷ வேளையில் வாங்கி கொண்டு கொடுங்க. உங்களுடைய துன்பங்கள், துயரங்கள், கஷ்டங்கள், கடன் தொல்லைகள் அனைத்தும் நீங்கி வாழ்வில் செல்வ செழிப்புடன் வாழலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் நமச்சிவாய. நன்றி, வணக்கம்.